அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம். இப்பொழுது நான் பாரதிதாசன் அவர்களுடைய பாடல்கள் இரண்டு பாடல்களை இப்பொழுது பாடிக்காட்ட விரும்புகின்றேன். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாள் உன் அன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? படியாத பெண்ணாயிருந்தால் ஊரார் பண்ணுவார் கேலி என்னை ஊரார் தெரிந்தால். மலைவாழை அல்லவோ கல்வி, அதை வாயார உண்ணுவாய் போயென் புதல்வி. கடிகாரம் ஓடு முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. கடிகாரம் ஓடு முன் ஓடு என் கண்ணல்ல அண்டை வீட்டு பெண்களோடு. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போய் என்று சொன்னாள் உன் அன்னை. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் உயர்வடைந்து தனி மனித தத்துவமாம் இருளைப் போக்கி சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவதரு துவடிச்சாலை. புனித முற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்று பாரதிதாசன் அவர்கள் மாணவர்கள் பெண் கல்வியின் சிறப்பை பற்றியும் நூல் படிப்பதனுடைய இன்றியமையாமை பற்றியும் மிக அழகாக இரு பாடல்களில் எடுத்து கூறியிருக்கின்றார். நீங்களும் கல்வியின் பெருமையை பற்றியும் நூல்கள் படிப்பதனுடைய முக்கியத்தை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொண்டு எல்லோரும் படித்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.